இறையேசுவில் பிரியமான அருட்தந்தையர்களே, பாசத்திற்குரிய குலநாத்தி மலரி கிராமத்தை சார்ந்த இறை மக்களே, அன்பு குழந்தைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள். எல்லாம் கைதட்டுமா? Very good. இன்னைக்கு நம்ம ஊர்ல திருவிழா, ஆகவே நம்ம எல்லாம் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடணும். எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? Very good. எல்லாம் புது ட்ரெஸ் போட்டிருக்கிறீங்க, அருமையான அலங்காரம், அற்புதமான மாலை நேரம், குடும்பத்தார் உறவினர் அனைவரும் மகிழ்ச்சியோடு அன்னையினுடைய ஆலயத்திற்கு முன்பாக அமர்ந்திருக்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு வேளை. ஊர்ல என்ன திருவிழா இன்னைக்கு? என்ன திருவிழா உங்க ஊர்ல? அடைக்கல மாதா திருவிழா. மாதாவிற்கு பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. நம்ம உங்க ஊர்ல அடைக்கல மாதா என்ற ஒரு மாதா இங்க இருக்கிறார். கிறிஸ்துவின் தாய். இவருடைய குணநலன்களின் அடிப்படையின் பெயரில் அவருக்கு அடைக்கல மாதா என்று அழைக்கப்படுகிறது. மாதா என்றால் அன்னை என்பது பொருள், தாய் என்பது பொருள். இறைவனின் தாயான அன்னை மரியாளுக்கு அடைக்கல மாதா என்று சொல்லி நாம் இந்த விழாவை எடுக்கிறோம். இந்த அடைக்கல மாதாங்கிற பேரு எங்கிருந்து வருதுன்னா, பிரெஞ்சு சொல், பிரெஞ்சு மொழியில் உள்ள போன் செக்கோஸ் என்ற ஒரு வார்த்தை. போன் செக்கோஸ் என்ற ஒரு வார்த்தையிலிருந்து வரக்கூடிய சொல்லிலிருந்து இது பிறக்கிறது. போன் செக்கஸ் என்ற பிரெஞ்சு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பேர்னா, குட் ஹெல்ப், அதாவது நல்ல உதவி, நல்ல சகாயம் என்பது பொருள். சகாய மாதாவை பத்தி நிறைய பாட்டு பாடிருக்காங்க இல்லையா? பாடிருக்கோமா இல்லையா? கேட்டிருக்கீங்களா? சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு, எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதுக்கு வரும் நிறைவு. சகாயம்னா உதவி, போன் செக்கர்ஸ்னா அடைக்கலம் என்று சொன்னால் நல்ல உதவி என்பது பொருள். ஆக அன்னை என்பவள் உதவி கேட்பவருக்கு அனைவருக்கும் ஓடி உதவி செய்யக்கூடியவள் என்ற ஒரு அடிப்படையின் பேரில் இந்த திருவிழாவானது ஏற்படுத்தப்பட்டது. இந்த திருவிழாவை ஏழாம் பத்திநாதர், பாப்பரசராக இருந்த ஏழாம் பத்திநாதர், ஆங்கிலத்திலே போப் பயஸ் செவன்த் என்று சொல்வார்கள், அவர் இந்த திருவிழாவை மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த திருவிழாவை ஏற்படுத்துகிறார்.
எதன் நினைவாக என்று சொன்னால், அப்பொழுது பிரான்ஸ் தேசத்தில் நெப்போலியன் என்ற ஒரு அரசன் ஆண்டு கொண்டிருந்தான். அவன் பாப்பரசரை சிறைப்படுத்தி கிறிஸ்தவ மக்களை சிறைப்படுத்தி இருந்த தருணத்தில் அன்னையின் பரிந்துரையால் பாப்பரசரும் கிறிஸ்தவ மக்களும் பாதுகாக்கப்பட்டதன் விளைவாக அன்னை அடைக்கலம் தருபவள், அன்னை உதவி செய்பவள், அன்னை அனைவருக்கும் ஒரு உறுதுணையாக இருப்பவள் என்ற அடிப்படையின் பெயரில் இந்த திருவிழாவை ஏழாம் பத்திநாதர் அவர்கள் ஏற்படுத்துகிறார். இப்படித்தான் திருவிழா நமக்கு வருகிறது. நம்ம பார்க்கிறோம், மனித வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் கொடை இல்லையா? வயநாடுல கொஞ்ச நாளைக்கு முன்னுக்க மழை பெஞ்சது, யாருமே எதிர்பார்க்கல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது இரவில் எல்லாம் நல்லா தூங்க போறாங்க குடும்பத்துல, நிலச்சரிவு, காட்டாற்று வெள்ளம், வீடுகள் எல்லாம் அடித்து செல்லப்படுகிறது. எல்லாம் கணவன் மனைவி குழந்தைகளோட அடுத்த நாள் என்ன நடக்குமோங்கிற ஒரு கனவோடு மகிழ்ச்சியோடு இரவில் உறங்கச் செல்கிறார்கள். ஆனால் அதிகாலை இரண்டு மணிக்கு அந்த இல்லங்கள் எல்லாம் தண்ணீரில் அடித்து செல்லப்படுகிறது. மரண ஓலம், அழுவதற்கு கூட ஆள் இல்லை, எல்லாம் இறந்துறான். ஏறக்குறைய நானூறு ஐநூறு பேர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக நாம் இன்று உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் இது கடவுள் கொடுத்த ஒரு கொடை. வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் கொடை. இந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோம் என்பது கேள்வி. சிலருக்கு வந்து ஒரு வாழ்வினுடைய அர்த்தமே தெரியாம போகிறது. கொடுத்த வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள விதமாக வாழாமல் நாம் அழித்து விடுகிறோம். ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக ஏற்படுத்தாமல் ஒரு சபிக்கப்பட்ட வாழ்வாக நாமே மாற்றி விடுகிறோம். ஆனால் இந்த அற்புதமான வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும்? இறைவன் கொடுத்த ஒரு வரம். வாழ்க்கையை பற்றி பலருக்கு நல்ல புரிதலே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், வாழ்க்கைனா விதவிதமாக உண்டு மகிழ வேண்டும். இன்னைக்கு திருவிழா, வீட்டுக்கு போனாலே மட்டன் சிக்கன் நல்லா சாப் சந்தோஷமா சாப்பிடணும், மகிழ்ச்சி இல்லையா? திருவிழா நல்லா சாப்பிடணும். ஆனால் நாம் எப்பொழுது என்ன நினைக்கிறோம், வாழ்க்கைனா சாப்பாடு, விதவிதமாக உண்டு மகிழ்வதும் வகை வகையாக உடுத்தி மகிழ்வதும், பட்டு சேலை, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, வெள்ளையும் சொல்லையுமா, நீ அயன் பண்ணி ஜீன்ஸ் பேண்ட்டு, அந்த பசங்கெல்லாம் முழங்கால கிழிச்சு விட்டுறான், அரை ட்ரௌசரை போடுறான், முடி வெட்ட மாட்டிக்கிறான், முடி வெட்டாம இருந்தா தான் ஸ்டைலுங்கிறான், குளிக்கிறனா தான் ஸ்டைலுன்றான். ஸோ வகை வகையாக உடுத்தி மகிழ்வதும் களியாட்டங்களில் ஈடுபட்டு காலத்தை கழிப்பதும்.
காலையில குடிக்கிறது என்ன தண்ணி குடிக்கிறோம்? பச்சை தண்ணி குடிக்கிறோம். சாயந்தரம் என்ன தண்ணி குடிக்கிறாங்க? கலர் தண்ணி குடிக்கிறாங்க. அது ஒரு நாள்ல முடியுதா? இல்லை. ஏன்னா உழைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊத்திக்கிட்டே இருக்கிறோம். சம்சாரம் என்னங்க இப்படி குடிச்சிக்கிட்டே இருக்கீங்களேங்க, நாளையிலிருந்து குடிக்க மாட்டேன், நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், எனக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம் சொல்லி ஊத்திக்கிட்டே இருக்கா. அது நாளை என்பது கிடையாது, இன்றுதான். நாளை குடிக்க மாட்டேன். இப்ப நாளை வரும்போது கேட்கறாங்க, என்னங்க நாய் குடிக்கிறீங்க? உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? நாளைக்கு தானே குடிக்க மாட்டேன்னு சொன்னேன், இன்னைக்கு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விதண்டவாதமாக பேசுகிறோம். ஆக இப்படி அளவற்ற செல்வங்களை சொத்துக்களை அபகரித்து ஆழ துடிப்பதுமாக மனித வாழ்க்கை ஒரு அழிவை நோக்கி செல்கிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது வாழ்க்கை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் அன்னை மரியாள். அன்னை மரியாள். பாரதிதாசன் சொல்கிறார், மாண்ட சமுத்திரம் நான் என்று கூவு அப்படிம்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? மானுட சமுத்திரம் நான் என்று கூவு அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய குலநாத்தி மலரி என்ற ஊரை தாண்டி, என் குடும்பத்தை தாண்டி, என் உறவுகளை தாண்டி, ஏஆர் மங்கலம் பங்கை தாண்டி, ராமநாதபுரம் மாவட்டத்தை தாண்டி, தமிழகத்தை தாண்டி, இந்தியாவை தாண்டி, தேசத்தை தாண்டி, நாடுகளை கடந்து இந்த பிரபஞ்சத்துக்கே நான் தான் பொறுப்பு என்ற மனநிலையோடு செயல்படுவது. இந்த பிரபஞ்சம், இந்த உலகத்திற்கே நான் தான் பொறுப்பு என்று இருக்கின்ற பொழுது நான் பிறருக்காக வாட வேண்டும், பிறருக்காக மகிழ வேண்டும். சின்னப்பர் சொல்வார், அழுவாரோடு அழுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள். நம்ம என்ன செய்யறோம்? அதுக்கு முரண்பாடா இருக்கிறோம். ஒருத்தன் செத்துட்டான் வீட்டுல, நம்ம என்ன சொல்றோம்? அங்க போய் அழுகிற மாதிரி அழுதுட்டு இவனுக்கு தேவைதான், கொஞ்சமா நஞ்சமா வேலை பார்த்தேன், மோசமான பய ஊர்ல செத்து தொலைஞ்சிட்டேன். முரண்பாடாக இருக்கிறோம். ஒருவன் துன்பத்தில் உழல்கின்ற பொழுது அவனை பார்த்து நாம் சிரிக்கிறோம், எள்ளி நெகாடுகிறோம். ஒருவன் வறுமையில் வாடுகிறான், அவனை பார்த்து என்ன செய்யறான்? சிரிக்கிறோம். செத்து தொலை, செத்து தொலை, சாகு. நமக்கு அறம் சொல்லக்கூடிய நிகழ்வு என்ன? செல்வர்கழகு செழுங்கிளை தாங்குதல். படிச்சிருக்கோமா இல்லையா? படிச்சது இல்லையா?
ஆத்திச்சூடி இதெல்லாம் படிக்கிறது இல்லை, பூரா இங்கிலீஷ் மீடியம் ஆகி போச்சு. இப்ப செல்வர் கழகு என்னவா? செழுங்கிளை தாங்குதல். அதாவது கடவுள் ஒருத்தனை வசதியா வச்சிருக்கான்னா எதுக்குன்னா அவனுக்காக அல்ல, பிறருக்கு உதவி செய்வதற்காக. பெட்டியில போட்டு பூட்டி பூட்டி வைக்கிறதுக்கு இல்ல. குட் ஹெல்ப் போன் செக்கர்ஸ் அப்படின்னா நல்ல உதவி. கடவுள் அன்னை மரியாள் வழியாக நம்மை ஆசீர்வதித்து உதவி செய்து கொண்டே இருக்கிறார். இந்த உதவியை நாம் பிறரோடு பகிர்ந்து பிறரும் வாழ்வு பெறும் பொருட்டு நாம் பிறருக்கு உதவ வேண்டும். அப்படி செஞ்சாதான் ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்வாக இருக்கும். இல்லைன்னு சொன்னா ஏதோ கடமைக்கு வந்தா சாப்பிட்டோம் போனோம்னு சொல்லி அர்த்தமற்று போய்விடும். அப்படின்னு பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒருத்தன் கடவுள்கிட்ட வேண்டாம், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தா. எத்தனை பேர் ஜெபம் பண்ணி கை தூக்குங்க? யாரா ஜெபம் பண்ணுவீங்க கை தூக்குங்க. என்ன கையை தூக்குறீங்க? உங்களுக்கே உங்க டவுட்டு. திருப்பலினாவே பெரிய, எல்லாம் கை தூக்குங்க. திருப்பலினாவே பெரிய ஜெபம் தான். கை தூக்குங்க பாட்டி, தம்பி கை தூக்குடா. ரைட், கை கீழே போடுங்க. இப்ப மட்டும் ஜெபம் பண்ணாதீங்க, எப்பயும் ஜெபம் பண்ணுங்க. ஒருத்தன் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு ஒரு கடவுளை பார்க்கணும்னு ஆசை. இப்ப கடவுள் உள்ள வருகிறார். வந்தவர், என்னப்பா கூப்பிட்டுட்டே இருக்கிறே, வந்திருக்கிறேன் இந்த கிராமத்துக்கு அப்படிங்கிறார். எந்த ஊருக்கு? குளநாத்திக்கு, மலரிக்கு வந்து ரெண்டு ஊருக்கு வந்திருக்கிறார். அவன் கேட்கிறான், என்னப்பா என்னை கூப்பிட்டதனுடைய காரணம் என்னன்னு ஆண்டவர் கேட்கிறார். அவன் சொல்றான், ஆண்டவரே பாருங்க, எங்க ஊரை சுத்தி அழகான மலைகள் இருக்கிறது, இயற்கை வளம் நிறைந்த அழகான மலைகள் இருக்கிறது. எங்க ஊர் பக்கம் மலை, திண்டுக்கல் வந்தீங்கன்னா நிறைய மலை இருக்கும். மலை மதுரை ஓரமா அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய சிறுமலை, இயற்கை காற்று அருமையா இருக்கும் சாயந்தரத்துல. அது அழகான மலை இருக்கிறது. அந்த மலையை பார்த்து பிரமிக்கிறான். பார்த்துட்டு, கடவுளே நீங்க படைச்சதுல இதுதான் வலிமை வாய்ந்த ஒன்றா அப்படின்னு கேட்கிறான். அவர் சொல்றாரு, இல்லை, இந்த மலையில் உள்ள பாறைகளை பிளப்பதற்கு நான் இரும்பை படைச்சிருக்கிறேங்கிறாரு. ஆமா ஆமா, இரும்பை வச்சு என்ன செய்யலாம்? பாறை உடைக்கலாம்ல, உடைக்கலாம்ல. இப்ப வீடு கட்டுறோம், பாறை உடைக்கிறோம், இரும்பை வச்சு தகர்க்கிறோம். அடிக்கிற அடி அடிச்சா அம்மி நகருமா கிராமத்துல. ஒரு உளியும் ஒரு சுத்தியலையும் எடுத்து அடிச்சு உடைச்சு கல் எடுக்கிறான், பாறை உடைக்கிறான், அந்த இரும்பை படைக்கிறான் இறைவன். அப்ப இரும்பு தான் பெருசா வலிமையானதான் கேட்கிறார். அவன் கேட்கிறான். அவர் சொல்றாரு, இரும்பு என்ன செய்யலாம்? நெருப்பால் உருக்க முடியும். நெருப்புக்கு வல்லமை உண்டு. பஞ்சபூதத்துல ஒண்ணு நெருப்பு. அப்ப நெருப்பு வந்து இரும்பை உருக்க முடியும். அப்ப சொல்றான், நெருப்பு தான் வன்மையானதா வலிமையானதா? இல்லை, நெருப்பை நீரால் அணைக்க முடியும் இல்லையா? கொழுந்து விட்டு என்ன செய்யறான்? தண்ணியை ஊத்தி அணைக்கிறான். அப்ப அவன் கேட்கிறான், அப்ப வந்து தண்ணி தான் சிறப்பானதா உங்கள் படைப்பிலே வல்லமையானதான் கேட்கிறான். அவர் சொல்றாரு, இல்லை, அந்த தண்ணீரையும் கிளர்ந்தல செய்யக்கூடிய காற்று ஒன்று உண்டு, அதை படைச்சிருக்கிறார். காற்று இல்லையா? சுனாமி எப்படி வந்துச்சு? பெரும் காற்று வந்து அடிச்சு மழை பெஞ்சு அழிஞ்சு போனான். அப்ப காற்று. அப்ப சொல்றான், கேட்கிறான், காற்று தான் வந்து மிக சிறந்ததா அப்படின்னு கேட்கிறான். இல்லை, அவர் ஆண்டவர் சொ- அவர் சற்று அமைதியா இருந்தாரா? ஆண்டவர் என்ன நிறைய கேள்வி கேட்கிறான், வக்கீல் மாதிரி அமைதியாயிட்டார். யோசிச்சுட்டு ஒரு பதில் சொன்னார். என்ன சொன்னார்? இடது கைக்கு தெரியாமல் துயருற்ற ஒரு மனிதனை தேடிச் சென்று எவன் ஒருவன் உதவுகின்றானோ அந்த ஈரமுள்ள மனிதனே என் படைப்பில் எல்லாவற்றிலும் வலிமை வாய்ந்தவன். இடது கைக்கு தெரியாமல், லெப்ட் ஹேண்ட், துயரற்ற ஒருவனை தேடி செல்லுதல். அவன் நம்மளை வந்து சாமி எனக்கு கொடுங்கன்னு இல்லை, அவன் கேட்டா என்ன கௌரவம் குறைஞ்சு போயிருமா? நான் அவனுக்கு முன்னுக்கு பிறந்தவன், எட்டு கூத்துக்கு இளையவன், அண்ணன் கொடுத்தா கொடுத்துருப்பேன், சாகட்டு விடு, வரட்டு கௌரவம் நமக்கு. சரி, தம்பி படிக்காதவன், குடிக்கிறான், கெட்டு போயிட்டான், அவனை காப்பாற்றணும் இறங்கி போய் அவனுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை நமக்கு இல்லை. துயரற்றவனை தேடி செல்லுதல். ஆண்டவர் என்ன செய்றாரு? ஊதாரி மைந்தன் கதையில மகனுக்காக காத்திருக்கிறார். பாவம் செய்த மனிதனுக்காக, மகனுக்காக காத்திருக்கிறார், தேடி செல்கிறார், பாவியை தேடி செல்கிறார். அப்ப தேடி சென்று உதவுகின்ற அந்த ஈரம் உள்ள மனிதன், உனக்கு கொஞ்சமாவது மனசு ஈரம் இருக்கான்னு கேட்கறான். கிராமத்துல கேட்பாங்க, கொஞ்சம் மனசு ஈரம் இருக்குதா, ஈரத்துல இருக்கா? கல்லு மாதிரி மனசு இருக்கே, கரைய மாட்டேங்கிறானே அப்படிமா சொல்ற மாதிரியே கிராமங்கள்ல. ஆக அப்படி செய்யக்கூடிய மனிதன் தான் கடவுளின் படைப்பிலே வலிமை வாய்ந்தவன் ஆண்டவர் சொல்றார். அந்த உதவி என்பதுதான் அடைக்கலம் என்பது பொருள். அந்த உதவி நம்ம செய்யறோமா? செய்யறோம். ஆனா என்ன, நிறைய செய்ய முடியும், ஆனா செய்யாமல் சுயநலத்தோடு வாழ்கிறோம். இந்த உலகமே ஒரு உறவில், ஒப்புரவில் தான் இயங்குகிறது. ஒருவன் மற்றவனை சார்ந்து வாழுகிறான். அப்படித்தானே? நான் மட்டும் வாழ்ந்துக்கிறேன், எனக்கு யாருமே தேவை முடியுமா? முடியாது. எல்லாருமே ஒருவன் மற்றவனை சார்ந்து வாழ வேண்டும். இருத்தலும் கொடுக்கலும் தான் வாழ்க்கையின் நியதி. நம்ம நிலம் விவசாயம் பண்றோம், நெல்லை கொண்டு போய் விற்கிறோம்.
அவன் ச- என்ன பண்றான்? வியாபாரி வாங்கி கொண்டு போய் போட்டுட்டு காசை கொடுக்குறான். காசை போய் துணிமணி வாங்குறோம், நல்லது கெட்டது வாங்குறோம், பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். எப்படி வந்து இருத்தலில் கொடுக்கலம் தான் வாழ்க்கை. அப்ப உதவி செய்யணும், முக்கியமானது. ஆக நாம் உதவி செய்கிறோமா? நீங்க அருமையான வாசகம் அவர் வாசித்தாங்க இல்லையா? கானாவூர் திருமணத்தில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு. என்ன நடக்குது? திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு. இப்ப நம்ம என்ன செய்வோம்? ஒரு கல்யாணத்துக்கு போறோம், விசேஷத்துக்கு போறோம், போனோடனே சாப்பாடு நமக்கு கிடைக்கல, என்ன செய்வோம்? மணமக்கள் மகிழ்ச்சியோடு வாழுங்கள், எனக்கு மிக்க நன்றி அப்படின்னு மொய் வச்சுட்டு வந்துருவோமா? என்ன சொல்லுவான்? கல்யாணம் பண்றாங்களா? கல்யாணம் என்னத்த கல்யாணம் பண்ணாங்க? வாய்க்கு ருசியா வக்கனே சோறு போடல, ஒரு கறிக்கஞ்சி காய்ச்சி ஊத்தல, என்னத்த கல்யாணத்தை பண்ணிவிட்டேன்? கல்யாணம் பண்றானா கல்யாணம், இதுக்கு ஒரு பத்திரிக்கை வேற, ஒரு பந்தல் வேற அப்படின்னு சொல்லி நம்ம பேசக்கூடாதெல்லாம் பேசி அந்த மணமக்கள் வாழ்க்கையை தொடங்குறாங்களே சபிச்சுட்டு தான் வருவோம். எல்லாருடைய மனநிலை அப்படித்தான். நம்ம இல்லைன்னு சொல்லுவோம், அந்த நேரத்துல அப்படியே ஆத்திரமா வரும். ஆனா அன்னை என்ன செய்யறாங்க பார்த்தீங்களா? அவங்க கூட சாப்பாடு கிடைக்கல நினைக்கிறேன். ஒருத்தன் ஓடி வந்து சொல்றேன், அம்மா ரசம் தீர்ந்து போச்சு. உடனே இந்த அம்மா என்ன பண்றாங்க? பெட்டிஷன் யார்கிட்ட போறாங்க? விண்ணப்பத்தை ஏசுநாத மகன்கிட்ட போறாரு. எம்மா தம்பி திராட்சை ரசம் தீர்ந்து போச்சாம்பா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, தீர்ந்து போச்சான், அவ்வளவுதான். அந்த அம்மா தாயே அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியுங்கிறாரு. அம்மாவா காணாம். அடுத்து அடுத்து என்ன பதில் வருது? நாலு பேரை கூப்பிட்டு, ஏப்பா என் பையனை போய் பார்த்து சொல்லிட்டேன், என்னன்னு அவன் சொல்றானோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்லிட்டு போயிடுறாங்க அந்த அம்மா. அவர் மேலே எங்கேயும் பார்க்கிறாரு. தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன். நான் கேள்விப்படுறோமா? நமது பண்பாட்டில் வாழக்கூடிய சொல்லாடல். நம்ம தாய் சொல்ல தட்டாம இருக்கிறோமா? நல்லா படி, ஆமா நீ சொன்னா கேட்டான் படிக்க மாட்டேன், அதை செய்யாதடா, தப்புடா, நான் செய்வேன். தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன்னு சொல்றான். தாய்க்கு உதவி செய்வோம் தான் ஒரு மகனுடைய வேலை. என்ன பண்றான்? அம்மா சொல்லிட்டாங்க, இப்ப சரி அந்த ஜாடியில கொண்டு வா, தண்ணி நிரப்பு. தந்தையை பார்த்து ஜெபம் பண்ணிட்டு ஒரு ஆசீர்வாதத்தை போடுறாரு. என்ன பண்ணுது? தண்ணீர் எல்லாம் திராட்சை ரசமாக மாறுகிறது. கை தட்டுங்க.
கடவுளுடைய அற்புதத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது கிறிஸ்து புதுமைகளை செய்வதற்கு காத்திருக்கிறார். அந்த புதுமைகள் அற்புதங்கள் நிகழ்வதற்கு நாம் யார் வழியாக செல்ல வேண்டும்? யார் வழியா போனா? அன்னை மரியா வழியா போகணும். இப்ப வீட்டுல பாக்குறோம் இல்லையா, சின்ன குழந்தைங்க என்ன பண்ணும்? பொம்பளை பிள்ளைங்க போய் நேரா அப்பாட்ட போய், அப்பா நாளை ஸ்கூல் கட்டணும், எனக்கு ட்ரெஸ் வாங்கணும். உனக்கு என்னடா கண்ணு, நான் வாங்கி தரேன் அப்பா. பொம்பளை பிள்ளைங்க உடனே அப்பா கொடுத்துருவாரு. இந்த பசங்களுக்கு தரவே மாட்டார் அப்பா. அப்பாவுக்கு எதிரி யாருன்னா அப்பா. தம் புள்ள பசங்களுக்கு எதிரி யாருன்னா அப்பா தான். காசு கொடுப்பா, போடா காசு இல்லை அப்படிம்பாரு. உடனே எங்க போவேன்? அம்மாட்ட போவேன். அம்மா இருடா அப்பாடா நான் வாங்கி தரேன், டென்ஷன் ஆகாத, வாங்கி தரேன். என்னங்க காசு இல்லை? இல்ல. என்னங்க பையன் கேட்கிறேன், கொஞ்சம் கொடுங்க. சரி சரி சட்டை பாக்கெட்ல எடுத்து கொடு. அதாவது எப்படி வந்து ஒரு தாயானவள் உதவியை பெற்று தருகிறாள் என்பதை நம்ம சாதாரண நம்ம அம்மாக்கள் வீட்டிலேயே பார்க்கிறோம். அது நம்ம அம்மாட்ட போய் நம்ம அம்மா இறைவனை பெற்றெடுத்த தாயிடம் சென்று நாம் முறையிடுகின்ற பொழுது நமக்கு நல்ல உதவி வரும். அதைத்தான் அடைக்கல அன்னை என்றால் குட் ஹெல்ப், போன் செக்கர்ஸ் என்றால் நல்ல உதவி என்பது பொருள், சகாயம் என்பது பொருள். நம்ம மாதா மன்றாட்ட சொல்லுவோம் இல்லையா, மாதா மன்றாட்ட சொல்லிட்டு வருவோம், விடிய கால நட்சத்திரமே வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். அதுல முக்கியமான ஒரு மன்றாட்டு, கிறிஸ்தவர்களின் சகாயமே, சம்மனசுக்களின் ராக்கினியே அப்படிம்போம். கிறிஸ்தவர்களின் சகாயமே என்று சொன்னால், சகாயம் என்று சொன்னால் உதவி என்பது பொருள். Our Lady of good help, bone செக்கர்ஸ்னா நல்ல உதவியை பெற்றுத் தருபவள் அன்னை. அன்புக்குரியவளே, இன்னைக்கு ஒரு மங்களகரமான நாள். இப்பதான் அண்ணாவுடைய விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடணும். ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி. அற்புதமான சிறிய கிராமம், இயற்கை சூழல் உள்ள ஒரு இடம், நல்ல மழை பொழிய வேண்டும். மாத தொடக்கத்திலே நிறையா பெட்டிஷன்ஸ் விண்ணப்பத்தை போட்டார் இயேசுநாதர்ட்ட. நீங்க கொடுத்த விண்ணப்பம் எல்லாம், உங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தும் கேட்கப்படும். நம்பிக்கையோடு அன்னை மரியாளிடம் நம் விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுப்போம். இறைவனின் ஆசீர் நிறைவாக நமக்கு கிடைக்க, நமது ஊர் வளம் பெற, உறவோடும் மகிழ்வோடும் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ, உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாக வாழ, ஒற்றுமையோடு வாழ, நல்ல மழை பொழிய, விவசாயம் செழிக்க, குடும்பங்களில் ஆசீர்வாதம் நிறைய இறைவனின் அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.